இதில் முதலாவது கேள்வியாக கோலாலம்பூரை சேர்ந்த இர்ஃபான் என்பவர் கேட்கிறார். ஒருவர் இறைச்சி கடையில் இறைச்சி வாங்கி அதை சமைத்து தர்காவில் விநியோகம் செய்கிறார். அவருடைய நோக்கம் அந்த தர்காவில் அடங்கி இருப்பவருக்காக அந்த உணவை தயாரிக்கிறார். இப்போது அதை சாப்பிடலாமா? ஆனால் அவர் வாங்கியது இறைச்சி கடையில் தான். இறைச்சி கடையில் அறுப்பவர் அனைவரும் சாப்பிடக்கூடிய விதத்தில் தான் அறுத்து இருப்பார்கள். பதில் தரவும்னு கேட்குறார். இது எதை ஒட்டி இந்த கேள்வி வருது என்று சொன்னால், ஏற்கனவே நம்ம எதை உண்ணலாம் எதை உண்ணக்கூடாது என்பதற்கு நம்ம சொன்ன விளக்கத்திற்கு அடிப்படையில் தான் இந்த கூடுதல் விளக்கத்தை அவர் கேட்குறார். நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம் என்று கேட்டால், அல்லாஹ் குரானில் 5:3 வசனத்தில் பல விஷயங்களை ஹராம்னு சொல்கிறான். அதில் ரெண்டு விஷயம் நமக்கு தேவையான விஷயம் என்னென்னு கேட்டால், ஒமா உஹில்லலி கைரில்லான்னு ஒரு வார்த்தையை சொல்கிறான், ஒமா துபிஹாலன் நுசுபி என்று ஒரு வார்த்தையை சொல்கிறான். இது ரெண்டுமே உயிரினங்களை அறுத்து சாப்பிடுவது பற்றிய ஒரு விஷயம். அதில் முதலாவது என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஒமா உஹில்லலி கைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டவை. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டவை என்று சொன்னால், அப்போ பிஸ்மில்லா சொல்லாமல் அந்த கடவுள் இந்த கடவுள்னு சொல்லி அறுக்கிறாங்கல்ல, அப்படி அறுத்தாங்கன்னு சொன்னால் அந்த உணவை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி ஒமா துபிஹாலன் நுசுபி, அல்லாவின் பேரை சொல்லிட்டா கூட சிலைகளுக்காக அறுக்கப்பட்டவை. பிஸ்மில்லான்னு சொல்கிறான், யாருக்கு அறுக்கிறான்னு கேட்டால் அந்த சிலைகளுடைய அன்பை பெறுவதற்காக, அந்த தர்காவுள்ள அன்பை பெறுவதற்காக அறுக்கிறான். அப்போ அறுக்கிறதும் அல்லாஹ் அல்லாத பேரை சொல்லிடக்கூடாது. யாருக்காக இருக்கணும்னு சொல்லும் பொழுதும் அதுவும் அல்லாவுக்காக தான் இருக்கணும். அந்த ரெண்டுமே கரெக்டாக இருக்கணும் என்ற வசனம் அந்த 5:3 வசனம். இதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன சொன்னோம்னு கேட்டால், ஒரு உணவுப் பொருளை ஒரு மனிதன் அவன் நம்புகிற கடவுளுக்காக படைக்கிறான் என்று சொன்னால் அது உயிர் பிராணியாக இருக்கும் என்று சொன்னால் அது இந்த அறுத்தல் அதில் வர்ற காரணத்தினால அது ஹராமாயிரும். உயிர் பிராணி இல்லாத இருக்கும்னு சொன்னால் அறுக்கப்பட்ட வேண்டியது நல்லா சொல்கிறான். அறுக்கப்பட்டவையில் உருளைக்கிழங்கு வராது தானே, அறுக்கப்பட்டவையில் சர்க்கரையெல்லாம் வராது தானே, சோறு வராது தானே. அப்போ அறுக்கப்பட்டவைங்கிற வார்த்தை எல்லாம் பயன்படுத்துறதுனால அந்த அறுக்கப்படாதவைகளுக்கு இது பொருந்தாது என்பதும் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. அதன்படி நம்ம சொன்னோம் என்னென்னு கேட்டால், நீங்கள் ஒருத்தன் படையல் செய்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கரையை கொண்டாந்து தர்றான் பூஜை செஞ்சதுன்னு, நீங்கள் சர்க்கரையை சாப்பிட்லாம். சர்க்கரை அல்ல ஹலாலாக்குன உணவு. அவன் போய் என்னமோ சொன்ன காரணத்தினால இந்த சர்க்கரை ஹராமாகாது. இதை வாங்கி சாப்பிட்டதுனால நம்ம தீமைக்கு துணை செஞ்சது ஆகாது. அது தீமை தான், அவன் செஞ்சு முடிச்சிட்டான். இப்போ இது உணவு, இந்த உணவு அதை எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. அல்லாஹ் ஹலாலாக்குனதை எவன்டா ஹராமாக்குறதுன்னு அல்லாஹ் கேட்குறான். இதன்படி நம்ம சொல்லி இருந்தோம். அதில் ஒரு கிளியர் பண்ணுறதுக்காக என்ன செய்கிறாருன்னா ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ இறைச்சியவே நம்ம விநியோகம் பண்ணுறோம். எப்படி விநியோகம் பண்ணுறோம்? கசாப்பு கடையில் போய் இறைச்சி கடையில் போய் இறைச்சி வாங்கிட்டு வந்து அந்த இறைச்சியை தர்காவில் உள்ள ஏழைகளுக்கு கொடுக்குறான், அவுளியாவுக்காகவே கொடுக்குறான்.
அப்படி கொடுத்தால் அந்த இறைச்சி ஹலாலான்னு கேட்குறாரு. அந்த இறைச்சி ஹலால் தான். ஏன்னு கேட்டால் அந்த இறைச்சி அல்லாவின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்டு தான் இறைச்சி கடையில் விற்பாங்க. அது அல்லாவுக்காகத்தான் அதை விற்பாங்களே தவிர அவுளியாவுக்காக அறுத்திருக்க மாட்டாங்க. அப்படிங்கிற காரணத்தினால அந்த கண்டிஷன் நிறைவேறிவிட்டதுனால இந்த இறைச்சி என்பது சாதாரண ஒரு உணவுடைய நிலையில் வந்துவிட ஹலாலான இறைச்சி தான் அது. கடையில் வாங்கிட்டு வர்ற இறைச்சி வந்து ஹலாலான இறைச்சி. ஹலாலான இறைச்சியை வந்து இவன் என்னமோ நினைச்ச காரணத்தினால ஹராம் ஆக மாட்டா, ஆகாது. தாராளமாக சாப்பிடலாம். சாப்பிட்றதும் தீமைக்கு துணை செஞ்சது ஆகாது என்பதையும் வந்து இந்த சென்ற ஞாயிறு நேரலையில் உங்களுக்கு விரிவாக விளக்கி இருக்கிறோம். அதை பார்த்துக்கிற வேண்டியதுதான்.